இன்றைய இறைவார்த்தை.
இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்கப் பெற்று மாற்றமடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாகத் தெரியும். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12வது அதிகாரம் 2வது இறை திருவசனம். இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்கப் பெற்று மாற்றமடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள். எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பதும் உங்களுக்கு தெளிவாகத் தெரியும். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12வது அதிகாரம் 2வது இறை திருவசனம்.